முக்கியமா கடக ராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் வீட்டதிபதி தனபாவத்துல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறதுனால தொழில் மூலமா பண வரவுன்றது இருக்குதுங்க, பினான்சியல் கெயின்ஸ்ன்றது இருக்குது. ஆனா பணம் வந்து உங்களுக்கு வருது, ஆனா அது வந்து என்னன்னா நிறைய தள்ளி போட்டு தள்ளி போட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ஸ்ல வருது. இந்த கடக ராசிக்காரங்க எந்த விஷயத்துல ஜாகிரதையா இருக்கணும் பாத்தீங்கன்னா, கோபம் வந்துருச்சுன்னா உங்களை கட்டுப்படுத்தவே முடியாது, எது வேணாலும் பேசுவீங்க. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த ராசிக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க, கடகத்துல புதன் இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்த கடக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசியில வந்து புதன் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. அப்படியே உங்களோட ரெண்டாம் வீட்டுல வந்து பத்தாம் வீட்டதிபதி தொழில் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. முக்கியமா கடக ராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் வீட்டதிபதி தனபாவத்துல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறதுனால தொழில் மூலமா பண வரவுன்றது இருக்குதுங்க, பினான்சியல் கெயின்ஸ்ன்றது இருக்குது. ஆனா செவ்வாய் ரெண்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. செவ்வாய் கூட இணைந்து யார் இருக்காங்க? கேது இருக்காங்க. கேது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து அப்டிகிள்ஸ் தடைகளை கொடுப்பாரு. சோ இங்க செவ்வாய் வந்து நான் கொடுக்க போறேன்னு சொல்றாரு, கேது என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அது தடுத்துட்டு இருக்காரு. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க ஒரு வேலை செஞ்சு கொடுத்துருக்கீங்க ஒருத்தருக்கு, அவர் உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுக்கணும், இந்த தேதிக்குள்ள கொடுக்கணும். அவர் வந்து மூணு ரூபாய் ஒரு வாட்டி, இன்னொரு மூணு ரூபாய் இன்னொரு வாட்டி, இன்னொரு மூணு ரூபாய் இன்னொரு வாட்டி, அந்த மாதிரி கொடுப்பாரு. சோ இங்க என்ன நடக்குதுன்னா பணம் வந்து உங்களுக்கு வருது, ஆனா அது வந்து என்னன்னா நிறைய தள்ளி போட்டு தள்ளி போட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ஸ்ல வருது. சோ இங்க கேது கொடுக்குற அப்டிகிள்ஸ் இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு ரெமெடி கூட நம்ம பாத்துக்கலாம். இங்க பண வரவுன்றது உங்களுக்கு இருக்குதுங்க. ஆனா ரெண்டாம் வீட்டதிபதியான சே சூரியன் வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல பெயர்ச்சி ஆய்வா ஆயிருவாங்க. சோ இந்த டைம் பீரியட்ல நீங்க எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அது வந்து தானாவே செலவாயிட்டு இருக்கும். எதுக்குன்னா பன்னிரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு லாசஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இந்த பினான்ஸ் ஹவுஸ்ல போய் லாசஸ் வீட்டுல வந்து நமக்கு பெயர்ச்சி ஆகும்போது எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அது வந்து காசு செலவழிக்க வைப்பாங்க. அப்படியே அது இந்த மாதம் முழுக்கமா இந்த மாதம் முழுக்க இதேதானான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த மாதத்துல வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல சூரியன் பெயர்ச்சி ஆவாரு. பதினாறாம் தேதிக்கு அப்புறமா வந்து பன்னிரெண்டாம் வீட்டை விட்டுட்டு ராசியில பெயர்ச்சி ஆக ஆரம்பிப்பார் சூரியன். சூரியன் இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறமா என்னன்னா கொஞ்சம் உங்களுக்கு பினான்சியல்லி அந்த சேவிங்ஸ்ன்றது இருக்க ஆரம்பிக்குங்க. அப்போ வரைக்கும் கொஞ்சம் லிட்டிலா ஸ்ட்ரகிள் பட வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு ராசியில சூரியன் வந்தாக்கா புதாதித்ய யோகம்ன்றது உங்களோட ராசியில ஏற்படுத்தி விடுவாரு. பொதுவாவே எந்த இடத்துல சூரியன் எந்த இடத்துல புதாதித்ய யோகம் இருந்தாலும் அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆர்கனைசிங் நேச்சர்ன்றது வருங்க. இப்போ ராசியில புதாதித்ய யோகம்ன்றது இந்த கடக ராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. சோ முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல ரொம்ப டிசிப்ளைன்ன்றது வரப்போகுதுங்க. அது எந்த வகையில டிசிப்ளைன் பாத்தீங்கன்னா மானிட்டரி வகையில டிசிப்ளைனுங்க. எதுக்குன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் காசு நல்லா வருதுன்னு சொல்லிட்டு செலவழிக்க வைப்பீங்க, செலவழிச்சிடுவீங்க. ஆனா இப்போ வந்து பதினாறாம் தேதிக்கு அப்புறமா காசு ஒண்ணுமே எவ்வளவோ சம்பாதிச்சுட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனா காசு கையில நிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த டைம்ல வந்து நீங்க சேவிங்ஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல என்னன்னா உங்களுக்கு உங்களுக்குள்ள வந்து ஒரு தன்னம்பிக்கை வரதா தெரியுது. அப்படியே ஏதாவது ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாலே அழகா வந்து ஷெட்யூல் போட்டு பண்றதா தெரியுது. ஒரு சேஞ்ச் ஆஃப் டைம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பர்சனாலிட்டி சேஞ்சுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ரெண்டாம் வீட்டதிபதியான சூரியன் மூணாம் வீட்டதிபதியான புதன் ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறதுனால இப்பவுமே வந்து உங்களுக்கு பணம் வரும். ஆனா மூணாம் வீடு எஃபர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, ரெண்டாம் வீடு பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடா இருந்ததுனால அந்த மணி வைஸ் வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டாதான் மணின்றது உங்களுக்கு வரும். பட் பதினாறுக்கு அப்புறமா கொஞ்சம் சேவிங்ஸ்ன்றது உங்க கையில நிக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த கடகராசிக்காரங்க எந்த விஷயத்துல ஜாகிரதையா இருக்கணும் பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல வந்து உங்களுக்கு செவ்வாய் கேது பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. பயங்கரமா கோவிச்சுக்குவீங்க இந்த டைம் பீரியட்ல.
செவ்வாய் ரெண்டுல இருந்தா கட்டு த்ரோட்டா பேசுவாங்க. அதுவும் கேத்துவுடன் வேற இணைந்து இருக்காங்க. பொதுவாவே ரெண்டுலா கேது இருந்தா வந்து வாய் தவறு பேசுறது, அனாவசியமா வந்து வாய் விட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால கோபம் வந்துருச்சுன்னா உங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. எது வேணாலும் பேசுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால பேச்சு மட்டும் கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டா, கோபம் குறைஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஏதாச்சும் ஒண்ணு பேசுறதுக்கு முன்னால பத்து வாட்டி யோசிக்கிறது, என்ன பேசிட்டு இருக்கோம்னு பத்து வாட்டி யோசிக்கிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. இப்போ உங்களுக்கு அஞ்சாம் வீட்டதிபதியும் செவ்வாய் தான். அஞ்சாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். குழந்தைங்க வந்து ஜாபுக்கு இந்த டைம் பீரியட்ல உங்க குழந்தைங்களுக்கு வந்து ஜாப் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல அவங்க வந்து சின்ன பசங்களா இருக்காங்கன்னா ஏதாச்சும் ஒரு டேலண்ட் டெஸ்ட் மூலமா அந்த மாதிரி கேஷ் பிரைசஸ் வின் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே குழந்தைங்க வந்து சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு அவங்களோட தொழில் மூலமா வந்து பினான்சியல் கெயின்ஸ்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க உங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்களுக்கு. இப்போ உங்களுக்கு நாலாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து பதினொன்னாம் வீட்டுல இருக்காங்க. நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பினான்சியல் கெயின்ஸ் ப்ராஃபிட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ நாலாம் வீட்டதிபதி போய் கெயின்ஸ் ஹவுஸ்ல சொந்த வீட்டுல இருக்காங்க. முக்கியமா இந்த டைம் பீரியட் யாருக்கு நல்லதுன்னா ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்படின்னா ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு, இந்த கார்ஸ் ரிலேட்டட், ஏன்னா நாலாம் வீடு வாகனங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ வெஹிக்கல் ஷோரூம்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. சுக்கிரன் வந்து அழகுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இதா இருந்ததுனால, அழகுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் ஆயிருந்ததுனால முக்கியமா இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பிசினஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. எதா இருந்தாலும் அழகுன்னா பாத்தீங்கன்னா மூஞ்சு அழகுபடுத்துறதே இல்ல, எதா இருந்தாலும் ஒரு பியூட்டிஃபையிங்க்கு ரிலேட்டடான ஒரு தொழில் பண்றவங்களுக்கு அது ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாங்க. அப்படியே இந்த காஸ்மெட்டிக்ஸ் பிசினஸ் பண்றவங்களுக்கு, இந்த ஸ்டூடியோஸ் அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே நாலாம் வீட்டை பத்தி பதினொன்னுல இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் கெயின்ஸ் ஆயிருக்கிறதுனால வாடகை மூலமா, ப்ராப்பர்ட்டி வாடகைக்கு கொடுக்கறதுக்கு மூலமா உங்களுக்கு பணம் வர்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஹோம் அப்ளையன்சஸ், ஃபர்னிச்சர் பிசினஸஸ் பண்றவங்களுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துக்கான பலன். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா ஸ்பீச் வந்து நல்லாவே இல்லைங்க இந்த மாதம். ஸோ ஸ்பீச் மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியிருக்கும். ஸோ ஸ்பீச் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படி அப்புறமா வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொஞ்சம் இந்த கடலை மாவு கூட செஞ்ச ஸ்வீட்ஸ் தீ கொஞ்சமா எடுத்து அது நீங்க டேஸ்ட் பண்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கடலை மாவு பாத்தீங்கன்னா அது குருவுக்கு சம்பந்தப்பட்டது. சோ அது கூட செஞ்ச ஒரு ஸ்வீட்டு ஸ்வீட்டுன்னு பாத்தீங்கன்னாலே குருவுக்கு சம்பந்தப்பட்டது. அது கொஞ்சம் நீங்க எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா என்னன்னா அந்த நாக்கை வந்து அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அதனாலதான் இந்த டைம் பீரியட்ல ஸ்பைஸ் எடுத்துக்காம இருந்தா இன்னும் பெஸ்ட்டுங்க. இது இந்த கடகராசிக்காரங்களுக்கான பலன். மற்றபடி கடகராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.